பிரதமர் மோடியின் 74வது பிறந்தநாள் விழா காரம்பாக்கம் 150வது வட்டத்தில் கொடியேற்றி பாஜக சார்பில் 1074 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பிரதமர் மோடியின் 74வது பிறந்தநாள் விழா சென்னை போரூர் மதுரவாயல் தொகுதி காரம்பாக்கத்தில் பாஜக உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியுடன் 1074 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை இந்தியா முழுவதும் பாஜகவினர் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அது மட்டுமின்றி இந்தியா முழுவதும் பாஜக உறுப்பினர்கள் சேர்க்கை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னை மதுரவாயல் காரம்பாக்கத்தில் மோடியின் பிறந்தநாள் விழா மற்றும் உறுப்பினர் சேர்க்கை ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியின் போது மோடியின் 74வது பிறந்தநாளை கௌரவிக்கும் வகையில் 1074 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற பாஜக மாநில ஊடக மேற்பார்வையாளர் அர்ஜுனமூர்த்தி பேசுகையில், முதல் முறையாக போரூர் காரம்பாக்கம் 150வது வட்ட பகுதியில் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சியை நடத்தியுள்ளோம். மக்கள் ஆர்வத்துடன் முன்வந்து பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். நிர்வாகிகள் அனைவரும் திறம்பட செயல்பட்டனர். கண்டிப்பாக உறுப்பினர் சேர்க்கையில் எந்த கட்சியும் பெறாத எண்ணிக்கையை பெறுவோம் என நம்புகிறோம். 2026ஆம் ஆண்டு தமிழக தேர்தலில் பாஜகவின் ஆதிக்கம் கண்டிப்பாக இருக்கும் என நம்பிக்கையுடன் தெரிவித்தார்.